தலைவா நீங்கள் தான் தலைவா எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு தியேட்டர்காரர்கள்லாம் இப்போது தலைவர் வீட்டுக்கு படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல். ஏன்னா இந்த வருடத்தில் இதுவரையும் பார்த்திங்கன்னா எந்த படமுமே பெருசாக ஹிட் ஆகலை. பெரிய எதிர்பார்ப்புடன் சமீபத்தில் வெளியான indian two திரைப்படமும் ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கு. வசூல்லையும் மிக குறைவாகவே வசூல் பண்ணியிருக்கு. இதனால் தயாரிப்பாளர்களும் சரி தியேட்டர்காரர்களும் சரி பெருசாக லாபம் பார்க்க முடியல. அதனால் இப்போ எல்லார் பார்வையும் தலைவர் Rajinikanth அவர்கள் மேலே திரும்பியிருக்கு. ஏன்னா தலைவரோட வேட்டையன் திரைப்படம் வந்து அக்டோபரில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இனி தலைவர் தான் வந்து தியேட்டர்காரங்களை காப்பாற்றணும் அப்படின்னு நிறைய பேர் ஏற்கனவே சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை உறுதிப்படுத்தும் வகையில் தான் சமீபத்தில் காஞ்சிபுரம் பாபு தியேட்டர் ஓனர் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை அவரோட போயஸ் கார்டன் இல்லத்திலேயே போய் சந்தித்து பேசியிருக்காங்க. அப்போ தான் அவர் வந்து இதுவரையும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு மாதம் முடிய போது இதுவரையும் பெருசாக எந்த படமும் வசூல் பண்ணலை. உங்கள் படம் வந்தால் தான் தியேட்டர்களுக்கு தீபாவளி, எல்லா தியேட்டர்காரர்களும் உற்சாகமாக இருப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இந்த செய்தி ஒரு புறம் இருக்க, கூடவே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில வேட்டையன் பட ஸ்டில்ஸுகளும் வெளியாக இருக்குது. அதாவது வேட்டையன் படப்பிடிப்பு தளத்தில் எடுத்த புகைப்படங்கள் ஒரு சிலது இப்போ சோசியல் மீடியாக்களில் வெளியாகி அதுவும் வைரல் ஆகிட்டுருக்கு.